அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒரு 20-25 நாட்களாக சென்னை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தனியார் மயம் இந்த இடதுசாரி கட்சிகளுக்கும் மற்ற எல்லா கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா இந்த தனியார் மயம் தான். சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்திலேயே 10 மண்டலங்கள் இருக்கக்கூடிய 15 மண்டலங்கள்ல 10 மண்டலங்கள் குப்பை அள்ளுறதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க தனியார் மயமாக்கிட்டாங்க. இப்போ 5-6 மண்டலங்கள் இப்ப தனியார் மயமாக்கப்படுது. தனியார் மயமாக்கப்படும் போது அதில் பணியாற்றக்கூடிய மாநகராட்சி பணியாற்றக்கூடிய ஊழியர்களுடைய வேலை பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகிறது, கேள்விக்குறி வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுகிறது. நான் என்னன்னா தமிழக அரசு திமுக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 1991ல மன்மோகன் சிங்கும் நரசிம்மராவும் அவங்க அமுல்படுத்தின தீவிர இந்த தனியார் மய கொள்கை தான் வந்து பாத்தீங்கன்னா 96க்கு பின்னாடி பாசிச பாஜக RS Sangh பரிவார கும்பல் இந்தியாவில வளருவதற்கு விதை போட்டது. அதனுடைய விளைவுதான் வந்து பாத்தீங்கன்னா வாஜ்பாய் தலைமையிலான ஒரு பிஜேபி வந்து ஒரு கூட்டணி ஆட்சி என்பது அமைந்தது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் வந்து 10 ஆண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஒண்ணு ஆட்சியில் இருக்கும்போது மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிறார். அப்போ இடதுசாரிகள் ஆதரவோட முதல் 5 ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல மக்கள் நல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பாக கிராமப்புற 100 நாள் வேலை திட்டம், தகவல் உரிமை சட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், இப்படி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல மக்கள் நல திட்டங்கள் வந்து அமல்படுது. அதுக்கு இடதுசாரிகள் கொடுத்த அழுத்தம் தான் காரணம். ஆனா ரெண்டாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இடதுசாரி ஆதரவோடு இல்லை. அந்த ரெண்டாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல அது மன்மோகன் சிங் அரசாங்கம் அமுல்படுத்திய தீவிர தனியார் மயம், அதனால் ஏற்பட்ட ஊழல் பெருவெடிப்புகள், அந்த அதிருப்தி மக்கள், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அதிருப்தி தான் வந்து பாத்தீங்கன்னா 2014ல இன்னைக்கு RSS என்ற பாசிச கொடூர சக்தியிடம் வந்து இன்னைக்கு தேசம் மாட்டிக்கொண்டு இந்திய மக்கள் சொல்லாத துயரத்திற்கு ஆளாவதற்கு வந்து காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீவிர தனியார் மயம் தான்.
இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தமிழக அரசாங்கம் இந்த பிரச்சனையை வந்து அணுக வேண்டும் என்பதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நேரத்துல நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.